திரு பிரியன், எப்படி பார்க்குறீங்க காலையிலே நடந்த ஒட்டுமொத்த கூட்டம், அணிதிரட்டல், இப்போ மனம் திறந்த பேட்டியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு புஸ்வானமாக பார்க்குறேன்.
ஒரு மூத்த தலைவர் இவ்வளவு கேடர்ஸை திரட்டி
இது ஒரு புஸ்வானமாக பார்க்குறேன். ஏன்னா அவர் கொடுத்த பில்டப்புக்கு வந்து இது புஸ்வானம். அது ஆக்சுவலாக இது அவர் வந்து ஒற்றுமைக்கான ஒரு குரல் கொடுப்பார் அல்லது சண்டை போடுவார். ரெண்டு ஆப்ஷன் தான் அவருக்கு இருந்தது. இது பழனிசாமியோட எதேச்சகாரத்தை எதிர்த்து பேசுவார்னு எதிர்பார்த்தது ஒரு சண்டை போடுற மூடு. அது அது இல்லை. ஒற்றுமைக்கான குரல் கொடுப்பார் அப்படின்னு சாஃப்ட் ஸ்டாண்ட். அது இந்த ரெண்டு ஸ்டாண்டில் எது எடுத்தாலுமே வந்து எடப்பாடிக்கு வந்து வேண்டாதவர் ஆகிட்டார் அவர் ஆக்சுவலாக. இனிமேல் எடப்பாடிக்கும் அவருக்குமான இடைவெளி பெருசாக தவிர குறையாது. அதுக்கு இந்த ஸ்டாண்ட் எடுத்தது போல் சண்டை மூடே எடுத்துருக்கலாம் அவர் ஆக்சுவலாக. கம்பேக்ட் மூடே எடுத்துரு மோடே எடுத்துருக்கலாம் அவர் ஆக்சுவலாக. இந்த மோடு எடுத்திருக்காரு. ஏன்னா இது எடப்பாடி ஒத்துக்காத ஒரு விஷயம் இது ஆக்சுவலாக. எடப்பாடி வந்து கன்சாலிடேட் பண்ணிட்டார் கட்சியை வந்து ஒத்துக்க மாட்டார் எடப்பாடி.
இல்லை அது என்ன சொல்கிறாரு, ஒத்துக்கலைன்னு தானே சொல்கிறாரு.
இந்த பத்து நாள் கெடுவெல்லாம் அவருக்கு இது இது கொடுக்க லெஃப்ட் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார் அவர். இந்த பத்து பத்து நாள் இதெல்லாம் அவர் கட்சி அவர் பின்னாடி இருக்குது சார். நிர்வாகிகள் அவர் பின்னாடி இருக்காங்க. election போகிற சமயத்தில் எந்த நிர்வாகியும் அவர் விட்டு போக மாட்டாங்க. ஸோ அதனால் இவர் வந்து இப்போ இவர் ஸ்ட்ரைட்டாகவே சொல்லலாம், எடப்பாடி வந்து இப்படி பேசியிருக்கணும் ஆக்சுவலாக. செங்கோட்டையன் எப்படி பேசியிருக்கணும்னா, பல முறை வந்து விலகி போனவங்க வந்து எந்த கண்டிஷனும் இல்லாமல் சேர்றதுன்னு முடிவு பண்ண பிறகு கூட எடப்பாடி வந்து சேர்க்க மாட்டேன்றாரு, இது கட்சி நலனுக்கு சரியில்லை, அதனால் வந்து நானும் வந்து பிரிந்தவர்களை சேர்க்கறதுக்கான முயற்சியில் இறங்க போகிறேன் அப்படின்னு இறங்கிட்டு இது மாதிரி எச்சரிக்கை கொடுக்கறது, வேண்டுகோள் விடுக்கிறது இதெல்லாம் இல்லாமல் எடப்பாடி வந்து ஒற்றுமைக்கு எதிரான ஒரு விஷயமா இருக்கார். ஸோ நாளையிலேருந்து என் பணியை ஆரம்பிக்க போகிறேன், ஒற்றுமைக்கான விஷயத்தை ஆரம்பிக்க போகிறேன்னு போயிருந்தாருன்னா அது ஒரு விதமான ஒரு நடவடிக்கைக்கான ஒரு ப பணி. அது இது வந்து சும்மா பத்து நாள் கொடுக்குறேன் அதுக்குள்ளே ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா இது வந்து எடப்பாடியோட இதுவரையும் அவர் எடப்பாடி நடந்து கொண்ட முறைகளை பார்க்கும்போது அவர் யாரையுமே சேர்க்கறதா இல்லை. ஓபிஎஸை பொறுத்த மட்டும் காலம் கடந்த விஷயம்னு சொல்லிட்டார் அவர். அதனால் அது கண்டுக்க கண்டுக்க போகிறதில்ல அவர் ஆக்சுவலாக. சசிகலாவை பற்றி அவர் பேசவே வேண்டாம்னு தான் சொல்கிறார். தினகரன் தனி கட்சி வச்சுக்கிறார், தினகரனே அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார், NDA ல இருக்காரான்ட்டு. அப்போது இந்த விலகி போனவங்க யாருமே அரசியல் ரீதியாக பவர்ஃபுல்லாக மீண்டும் வரக்கூடாது, அவங்களுக்கு எந்த விதமான ஒரு வாய்ப்பும் கொடுக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறார் எடப்பாடி. அப்படி இருக்கும்போது இவர் சொல்கிறதை கேட்டு எடப்பாடி இவங்களெல்லாம் சேர்க்கறதுக்கான முயற்சியில் இறங்குவாரா? இவரை வேணால் வெளியில் அனுப்புவாரே தவிர நிச்சயமாக அவர் வந்து இறங்க மாட்டார். ஏன்னா அவர் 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 குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அவருடைய திறமையெல்லாம் பயன்படுத்தி கட்சியை பின்னாடி வச்சிருக்கார் சார். அவருடைய அதிர்ஷ்டம் நீதிமன்றத்திலேருந்து தேர்தல் கமிஷனையும் எல்லாம் அவர் பின்னாடி இருக்காங்க சார். அவர் இந்த நேரத்தில் ஒரு பொதுச் செயலாளர் பதவியை எப்படி விட்டு கொடுப்பார்? கட்சி பலவீனமாக இருக்குது, கட்சி தேர்தலில் பின்னடைவை சந்திக்கும், அதெல்லாம் உண்மைதான்.
அது நம்ம அடுத்த கட்டமாக பேசலாம். நான் என்னன்னா நீங்கள் சொல்கிறதுல
ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சுமே கூட என் தலைமை கீழே இருந்தால் இரு ஒழுங்காக இருங்க, இல்லாட்டி இடத்த காலி பண்ணுங்கிற லெவலில் தான் அவர் இருக்கார். அன்வர்ராஜா போகிறாரா போட்டோம், மைத்ரேயன் போகிறாரா போட்டோம், நாளைக்கு இன்னொருத்தர் எக்ஸ்ஆர்வி போகிறாரா போட்டோம், எனக்கு கவலை கிடையாது, நான் சொல்கிறதை கேட்டுன்னு இருந்தால் இருங்க. அதுவும் கொங்கு மண்டலத்தில் ஒரு ரிவோல்ட் கிளப்பியிருக்கார் இவர், அதை கூட அவர் கண்டுக்கல. கொங்கு மண்டலம் வந்து admk யோட முக்கியமான இடம், கடந்த தேர்தலில் பத்து இடங்கள் வின் பண்ண இடம், அங்கேயே செங்கோட்டையன் ரிவோல்ட்டை கிளப்பும் போது அதை பற்றியே வந்து எடப்பாடி இனிமே கண்டுக்க போகிறதில்லை. இந்த மாதிரி சாஃப்ட் ஸ்டாண்டெல்லாம் எடுத்தால் எடப்பாடிக்கு புரியாது. ஏன்னா எந்த விதத்தில் சொல்ல வேண்டுமோ அந்த விதத்தில் எடப்பாடிக்கு சொல்ல வேண்டும். அந்த லாங்குவேஜை வந்து எடப்பாடிக்கு சொல்கிற லாங்குவேஜை இவங்க இன்னும் கற்றுக்கல ஆக்சுவலாக.
ஆ சார், இப்போ நீங்கள் சொல்கிறதுல முக்கியமான ஒன்று, அவருடைய ப்ரெஸ் மீட் எப்படியா போய் முடிஞ்சிருக்கு, அவர் எப்படி பேசியிருக்கணுங்கிற ஒரு வியூகத்தை வைக்கிறீங்க. கட்சிக்குள்ள எடப்பாடியை நிர்பந்திக்க முடியலைங்கிறதுனால தான் வேற வழி இல்லாமல் தான் மக்களை வந்து சந்திக்கிறார் ஊடகங்களின் மூலமாக.
அவர்கிட்ட இனிமேட்டு எனக்கு ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறது அதோடைய ஒன்று.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.